ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, இந்த இரவு நேரத்தில் நான் உன்னை வந்து சந்தித்து இந்த விஷயத்தை சொல்வதற்கு நான் மிகவும் பெருமை அடைகிறேன். எத்தனை நாள் உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை விஷயங்களை நினைத்து கவலைப்பட்டாய். ஒவ்வொரு நாளும் தூக்கம் இல்லாமல் தவித்து கொண்டே இருந்தாய். ஆனால் இனிமேல் அதுபோல தவிக்க வேண்டும் என்ற ஒரு அவசியமும் கிடையாது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைந்த சந்தோஷத்தையும் ஐஸ்வர்யத்தையும் நான் தரலாம் என்று முடிவெடுத்து விட்டேன். பல பேருக்கு முன் உதாரணமாக வாழப்போகிறாய். இவருடைய வாழ்க்கை இப்படி இருந்தது, எப்படி இப்படி மாறியது, இவளைப் போலத்தான் வாழ்க்கையில் விடாமுயற்சியோடு இருக்க வேண்டும் என்று பலர் உன்னை பார்த்து சொல்லும் அளவுக்கு நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பேரின்பத்தை உனக்கு தரதான் போகிறேன். இப்பொழுது இருக்கும் வாழ்க்கை உனக்கு கசப்பாக இருந்தாலும் நான் செய்ய போகும் விஷயம் அடுத்தடுத்து உனக்கு இனிப்பான விஷயங்களாகத்தான் இருக்கும். எத்தனை பேர் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள் தெரியுமா? நீ நினைக்கிறாய் வெளியில் நாம் எதையும் காட்டிக்கொள்ளவில்லை என்று. வெளியில் நீ உன்னுடைய வாழ்க்கையை அழகானதாக காட்டிக்கொண்டு இருக்கிறாய். அதை பார்த்து மற்றவர்கள் இது போன்ற வாழ்க்கை நமக்கு கிடைக்கவில்லையே என்று நினைக்கிறார்கள். எந்த ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் உள்ளுக்குள் வந்து பார்த்தால் மட்டும்தான் அந்த வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பது தெரிய வரும். ஆனால் சிலர் வெளியிலிருந்து பார்த்தே சிலருடைய வாழ்க்கையில் ஆசைப்படுகிறார்கள். ஆசைப்படட்டும், எப்பொழுதும் ஆசைப்படட்டும். ஏன் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல வளமும் நல்ல எதிர்காலமும் நிச்சயமாக கிடைக்கும். வாழ்நாள் முழுவதும் உனக்கு எந்த விதமான கெட்ட விஷயமும் இல்லாமல் நல்ல விஷயங்களை நான் செய்து தருகிறேன். கவலை இல்லாமல் இரு. எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம். எத்தனையோ விஷயங்களை கடந்து வந்து விட்டாய். இன்று நடந்த விஷயத்தை எல்லாம் நினைத்து போட்டு குழப்பிக் கொண்டு இருக்காதே. இரவு நிம்மதியாக தூங்கு. விடியலானது நிச்சயமாக மாற்றம் வரும். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வித்தியாசமான பாடங்களை சொல்லிக் கொடுக்கிறது. அந்த பாடத்தை கற்றுக்கொள்ளுங்கள். அதையே நினைத்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டு இருக்காதீர்கள். சில விஷயத்தை மறக்க வேண்டும், சில விஷயங்களை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். நல்ல விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். கெட்ட விஷயம் உங்களுக்கு மனதிற்கு மிக மிக பாரத்தை தரக்கூடிய விஷயங்களை மறந்துவிடுங்கள். இதுதான் நல்லது. அப்பொழுதுதான் உங்களுடைய உடம்புக்கும் சரிதான், உங்களுடைய மனதுக்கும் சரிதான், மிக திருப்தியாக இருக்கும். எல்லா விஷயத்தையும் போட்டு குழப்பிக்கொண்டே இருந்தீர்களானால் வாழ்க்கையில் எந்த ஒரு நாளும் உங்களால் நிம்மதியாக இருக்க முடியாது. நான் எது சொன்னாலும் அது உன் நல்லதுக்குத்தான் என்று எடுத்துக்கொள். தேவையில்லாமல் போட்டு குழம்பாதே. ஒவ்வொரு நாளும் உனக்கு பிடித்தது மாதிரியும் உன்னுடைய வாழ்க்கைக்கு ஏற்றது மாதிரியும் நான் அமைத்து தருகிறேன். இப்பொழுது நேரம் சரியில்லை என்பதனால் வாழ்க்கை முழுவதும் இதே போல இருந்து விடாது. சீக்கிரம் உனக்கு பிடித்தது போலவும் மாறும். அதே மாதிரி உன்னுடைய வாழ்க்கைக்கு ஏற்றது போல பல அற்புதங்களும் நடக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் இனிமேல் நீ தேடி போகாதே, தானாக அதுவே தேடி வரட்டும். அமைதியாக இத்தனை நாள் எப்படி எல்லா விஷயத்திற்கும் போராடி கொண்டிருந்தாயோ அதற்கு அப்படியே எதிராக எந்த ஒரு விஷயத்திற்கும் போராடாதே. அது மட்டும் அல்லாமல் நீ செய்து கொண்டிருக்கும் விஷயம் உன்னை சோதனை செய்கிறது, உன்னை சோதிக்கிறது என்றால் சோதிக்கட்டும் என்று விட்டுவிடு. அதை நினைத்து எப்பொழுதும் அழுது கொண்டே இருக்காதே. அப்பொழுதுதான் நீ அழுகிறாய் என்பதற்காகத்தான் இன்னும் அதிகமாக சோதனையை உனக்கு தர ஆரம்பிக்கும். புரிந்து கொள்ளுங்கள் தங்கங்களா, உங்களுடைய வாழ்க்கையில் நான் இருக்கிறேன். நான் மட்டும் அல்ல, அனைத்து தெய்வங்களும் இருக்கிறோம் என்பதை முதலில் நம்ப ஆரம்பியுங்கள். சிரித்து சிரித்து பேசுவார்கள் சிலர், ஆனால் அவர்களிடம் நிறைய பிரச்சனை இருக்கும். அதுவே சிலர் உன்னிடம் திட்டி பேசுவான், அவன் நல்லதுக்காக சொல்வான். நிச்சயமாக எல்லா விஷயத்தையும் புரிந்து கொள்ளுங்கள். சிரித்து பேசுபவன் நல்லவனும் அல்ல, அதே போல கடினமாக பேசுபவன் கெட்டவனும் அல்ல. எந்தெந்த சூழ்நிலையில் எப்படி எப்படி இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். யாரிடம் எப்படி பழக வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய இந்த யதார்த்த குணத்தினால் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் பார்த்தீர்கள். ஆனால் இனிமேல் உங்களுடைய யதார்த்த குணத்தை வைத்து யாரும் விளையாட விட்டு விடாதீர்கள். இதற்கு முன்பு நீங்கள் சின்ன பிள்ளைகள், ஆனால் இப்பொழுது உங்களையும் நம்பி ஒரு குடும்பம் இருக்கிறது. அந்த குடும்பத்தை பார்க்க வேண்டும் அல்லவா என் தங்கமே? அதனால்தான் சொல்கிறேன், எதுவாக இருந்தாலும் நிதானமாக தெளிவாக முடிவெடு. எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம், சமாளித்துக் கொள்ளலாம். எல்லா விஷயத்தையும் கடந்துதான் ஆக வேண்டும். எதையும் இங்கு கடக்காமல் யாராலும் போக முடியாது. அப்படியே ஒருவன் கடக்காமல் இருக்கிறான், கடக்காமல் தவறான ஒரு விஷயத்தை செய்கிறான் என்றால் அவனுக்கு அவன் கர்ம வினையானது தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். இப்பொழுது நீ கஷ்டப்படுகிறாய், நிச்சயமாக கர்ம வினையானது முடிந்து விட்டது. சந்தோஷமான வாழ்க்கையோ துவங்கும் நேரம் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையை நினைத்தோ இல்லை தேவையில்லாத விஷயங்களை நினைத்தோ கவலைப்படாமல் இருப்பது உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக சிறந்ததாகும். தங்கமே, உன்னுடைய ஆசைகளோ மிக அதிகமானதுதான், இல்லை என்றெல்லாம் சொல்ல முடியாது. நிச்சயமாக அந்த அதிகமான ஆசைகளும் நடக்கும் நேரம் வந்துவிட்டது. பொறுமையோடு இருந்தால் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும். சிலருடைய வாழ்க்கையை பார்த்தால் எல்லாமே தானாக கிடைக்கும். ஆனால் சிலருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது எல்லாமே போராட்டத்தோடு தான் கிடைப்பதாக இருக்கும். நீ போராடுகிறாய், ஆனால் இன்னும் கிடைக்கவில்லையே என்று வருந்துகிறாய். வருந்தாதா? நிச்சயமாக வருந்தாதே.
நீ போராடுகிறாய். அதனால் உனக்கான தேவைகள் அனைத்தும் உனக்கு கிடைக்கும். பல்லாண்டு காலம் நீயும் உன்னுடைய குடும்பமும் திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வீர்கள். எதிர்ப்புகள் நிறைய இருந்தால் அந்த எதிர்ப்புகளை கண்டு அஞ்சாதீர்கள். உங்களுடைய செயல் என்னவோ அதை தொடர்ந்து செய்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் பேரின்பத்தை நீங்கள் அடையலாம். இப்பொழுது சோதனை, நாளை அதுவே உங்களுடைய வாழ்க்கையில் திரும்பி பார்க்கும் பொழுது உங்களுக்கே சிரிப்பாக இருக்கும். இதெல்லாம் ஒரு விஷயம் என்று அழுது கொண்டு இருந்தோம், எவ்வளவு சுலபமாக மாறிவிட்டது என்று பாரென்று நீயே சொல்லி உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து சிரிப்பாய். அந்த அளவுக்கு ஒரு நகைச்சுவையாக இருக்கும். இவ்வளவு பாடத்தையா நம்ம வாழ்க்கையில் பார்த்துவிட்டு வந்தோம், இப்பொழுது அதனால் தான் முன்னேறி இருக்கிறோம் என்று உன்னுடைய தோளையே நீ தட்டி கொடுக்கும் அளவுக்கு வாழ்க்கையில் பெரிய ஒரு ஆளாக முன்னேற ஆரம்பித்து விடுவார். சந்தோஷமாக இருங்கள். எதுவாக இருந்தாலும் இந்த வாராகி பார்த்து கொள்வேன். நிச்சயமாக நல்ல வளங்களுடனும் நல்ல எதிர்காலங்களுடனும் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து அடுத்து எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். சிரித்து கொண்டே எல்லாவற்றையும் கடந்து விடுங்கள். அப்பொழுதுதான் வாழ்க்கையில் எதுவும் வலிக்காது. அதுவே நீங்கள் அழுது கொண்டே இருந்தீர்கள் ஆனால் ஒவ்வொரு விஷயமும் வலிக்க ஆரம்பிக்கும், கவலைகளாக இருக்கும். நம்பிக்கையோடு இருங்கள். நான் இருக்கிறேன் இந்த வாராகி எப்பொழுதும். சந்தோஷமாக இருங்கள். சதா சர்வ காலமும் நானே இருந்து உங்களுக்கு துணையாக இருந்து வாழ வைப்பேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.